ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி. வாசி பயிற்சி செய்ய ஏன் ஞானிகள் ஆசி வேண்டும் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அப்போ ஞான விட்டு திறவுகோள் சிவகாரண்யமே ஞான விட்டு திறவுகோள்னா இப்போ உடம்புக்குள்ளே 10ஆம் வாசலாகிய சுழிமுனை கதவிலே இந்த ரகசியம் வச்சிருக்கிறான். அப்போ உடம்பை பற்றி அறிந்தால்தான் அந்த மூல சுழிமுனை ரகசியத்தை அறிய முடியும். அந்த வாசல் வழியே செல்ல வேண்டும். அப்போ காலையில் விழுந்து வணங்குகிறான். அடியனுக்கு வாசியோடு வாசியாக கலந்து அருள் செய்யணும்னு கேட்குறான். வாசியோடு பார்க்குற, மூச்சு காட்ட பார்க்குற, யாரை அழைக்கிற? ஞானத்தலைவன் ஆசா ஞான பண்டித சர்க்குருநாதா ஞான பண்டிதா அகத்தீசா திருமல தேவா காலாங்கிநாதா போகதேவான்னு அடியன் வாசியோடு வாசியாக கலக்குன்னு சொல்கிறேன். மூச்சு காட்ட அப்படி தொற்று தொடர கட்டாதே. அப்படி அப்படி இருக்கும்போது அடியன் வாசியோடு வாசியாக கிடக்கணும். அப்படி லேசாக மூச்சு இழுத்து விட்டுரு, பிடிச்சிருவான். ஏன்னா பல லட்சம் கோடி ஆண்டுகளாக மூச்சு காட்ட ஒன்று தெரியாமல் இருந்திருக்கு. இதே மூச்சு காட்டு ஆன்மாவாக இருந்து உயிராக இருந்து பல லட்சம் கோடி உடம்பு தாங்கி வந்திருக்கு, தெரியாது. இந்த ஜென்மத்தில் அப்படி தொட்டு பார்க்குறேன். வாசி நடைக்கணும் வாசிப்பார், நாட்டம் வாசிப்பார்னா ராமதேவராச்சார் ஒரு பயிற்சியை கொடுத்தார். அதில் அதோடைய அதை தொடர் சொல்லி வச்சார். ஒரு சும்மா ஒரு சுத்து தான் தொடர்பு கொடுக்கிறாய். வாசி காய்ச்சோடு மூச்சு காட்டு தொடர்பு கொடுக்கிறாய். அப்போ ஆசி பெறுகிறாய். வாசி காய்ச்சல் மூச்சு காட்டோடு தொடர்பு கொடுக்கிறாய். நீ அசைவ உணவு சாப்பிட்டு அடாது செய்துட்டு வாசியை தொட்ட சனியம் பிடிச்சி உனக்கு. பக்தியும் இருக்க வேண்டும், சுத்த சைவ உணவும் இருக்க வேண்டும். உயிரினங்களுக்கு அன்பு காட்ட உயிரினங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். உயிரினங்கள் போட்டு முடிய நடக்க வேண்டும். ஏதேதோ சாப்பிட்டுக்கிட்டு வாசி பார்க்குறேன்னு சொன்னால் உன்னை அதே ஆன்மா கொன்றுவிடும். அதே ஆன்மா நமக்கு சாதகமாக வேண்டும். ஆன்மா லயப்பட வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.